யோசுவா இறுதியாக மரிப்பதற்கு முன்பாக அவர் இஸ்ரவேல் மக்களை பார்த்து பேசின அவருடைய ஆதங்கம், அவருடைய தவிப்பு, இதெல்லாம் அங்கதான் குறிச்சு நம்ம என்ன செய்யறோம், 24ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். அதுல இறுதியாக யோசுவா அந்த ஜனங்களை நோக்கி பேசுகிற அந்த வார்த்தை 24ஆம் அதிகாரத்துல, அதான் இறுதியான அதிகாரம். யோசுவா என்ன பேச ஆரம்பிக்கிறார்னு பாருங்க, வாசிக்கலாம். இரண்டாம் வசனத்திலிருந்து இரண்டாம் வசனத்தையும் மூன்றாம் வசனத்தையும் வாசிக்கலாம்.
அப்பொழுது யோசுவா சகல ஜனங்களையும் நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
பூர்வத்திலே உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும்
பூர்வத்திலே உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் நாகோருக்கும் தகப்பனான தேராகு என்பவன் நதிக்கு அப்புறத்திலே குடியிருந்த போது, நல்லா கவனிங்க, அவர்கள் வேறே தேவர்களை சேவித்தார்கள்.
நாகோருக்கும் தகப்பனான தேராகு என்பவன் நதிக்கு அப்புறத்திலே குடியிருந்தபோது அவர்கள் வேறு தேவர்களை சேவித்தார்கள். நான் நதிக்கு அப்புறத்தில் இருந்த
நான் நதிக்கு அப்புறத்தில் இருந்த உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமை அழைத்து கொண்டு வந்து அவனை கானான் தேசம் எங்கும் சஞ்சரிக்க செய்து அவன் சந்ததியை திரட்சியாக்கி அவனுக்கு ஈசாக்கை கொடுத்தேன்.
உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமை அவனை கானான் தேசம் அவன் சந்ததியை திரட்சியாக்கி அவனுக்கு ஈசாக்கை கொடுத்து.
நல்லா கவனிங்க, நாம் விசுவாசத்தின் தகப்பன் என்று சொல்லுகிற ஆபிரகாம் அவருடைய வம்சாவளிகள் எல்லாரும் நதிக்கு அப்புறத்திலே வேறே தேவர்களை சேவித்தார்கள். என்ன தேவர்களை சேவிச்சாங்களா? அவர்கள் கர்த்தரை சேவிக்கவில்லை, வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவாதி தேவனை சேவிக்கவில்லை, தங்களை உண்டாக்கின தேவனை அவர்கள் சேவிக்கவில்லை, தாங்கள் உண்டாக்கின தெய்வத்தை சேவித்தார்கள். அவங்களா கடவுளை உண்டாக்கிக்கிட்டு அந்த கடவுளுக்கு என்ன செஞ்சாங்க, ட்ரெஸ் எல்லாம் உடுத்தி விட்டு அந்த கடவுளுக்கு படையல் படைச்சு அது தங்களை காப்பாற்றும் என்று ஒரு நம்பிக்கை வைத்து அவங்க வேறே தேவர்களை சேவித்து வந்தார்கள். ஆனா அப்படிப்பட்ட ஆபிரகாமை நான் தெரிந்தெடுத்து அவனை அழைத்து அவனை கானான் தேசத்திலே கொண்டு வந்து அவனுடைய சந்ததியை திரட்சியாக்கி அவனை நான் என்ன செய்தேன், ஆசீர்வதித்தேன், நான் ஈசாக்கை கொடுத்தேன்கிறாரு. மெயினா இந்த பகுதியில பாக்குறோம், ஆபிரகாம ஆண்டவர் திரட்சியாக்கினதுக்கு அப்புறம் தான் ஈசாக்கை கொடுத்ததாக வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா ஈசாக்கின் வழியாகத்தான் ஆபிரகாமின் வம்சம் திரட்சியானது. ஆனா வசனம் எப்படி எழுதப்பட்டிருக்குது?
அவனை திரட்சியாக்கினதுக்கு அப்புறம் நான் ஈசாக்கை கொடுத்தேன் அப்படிங்கிறாரு. இது ஒரு முக்கியமான சத்தியத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க வாழ்க்கையில உங்களுக்கான ஆசீர்வாதத்தை எல்லாம் தேவன் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதனால வேத வசனம் இப்படி சொல்கிறது, தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, யாரு இருதயத்தை தோன்றவும் இல்லை. ஆண்டவர் எல்லாவற்றையும் உங்களுக்காக நியமித்து வச்சுட்டாரு. இந்த உலகத்தின் சிருஷ்டிப்பிலே பாருங்களேன், மனுஷனை படைக்கிறதுக்கு முன்பாக 5 நாளும் மத்த எல்லாத்தையும் ஆண்டவர் படைச்சிட்டாரு. உங்களுக்கு தேவையான சௌகரியங்கள் எல்லாவற்றையும், வானத்தை, பூமியை, அதில் உள்ள மலைகளை, அதில் உள்ள தாவரங்களை, கனி வகைகளை அனைத்தையும் 5 நாள்ல எல்லாத்தையும் படைச்சிட்டாரு. கரெக்டா எல்லாத்தையும் படைச்சு முடிச்சு 6வது நாள் தான் யாரை படைக்கிறாரு? மனுஷனை படைச்சு இந்த எல்லாத்தையும் உங்க கையில தேவன் கொடுக்கிறாரு. அப்ப நல்லா கவனிங்க, ஆண்டவர் உங்களுக்கான சகல ஆசீர்வாதத்தை ஏற்கனவே உண்டாக்கி வச்சுட்டாரு. நீங்க தான் அந்தந்த நாட்களிலே அதை பெற்றுக்கொண்டே வருகிறீர்களே ஒழிய, நீங்க ஏதோ புதுசா உங்களுக்கு கடவுள் எந்த ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறது இல்லை. நீங்க இதுவரைக்கும் பெற்ற ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு முன்குறிக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் தான். இதுக்கப்புறம் பெறப்போகிற எல்லா ஆசீர்வாதமும் கூட ஏற்கனவே உங்க வாழ்க்கையிலே தேவன் முன்குறித்த ஆசீர்வாதங்கள் தான். அதனால வேத வசனம் சொல்லுகிறது, தேவன் உங்களுக்கு என்னெல்லாம் வாக்குத்தத்தம் பண்ணினாரோ அதை எல்லாவற்றையும் நிறைவேற்றினாராம். இவங்க பாருங்க, என்னென்ன வேலைகள் செஞ்சாலும் கூட, அக்கிரமங்கள் செஞ்சாலும் கூட, இங்க வேதவசனம் சொல்லுது, யோசுவா புத்தகத்துல 21ஆம் அதிகாரத்துல 45வது வசனம், கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லி இருந்த நல் வார்த்தைகள் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. ஆமென். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் வைத்திருக்கிற வாக்கு பண்ணின உங்களுக்கான கொடுக்கணும்னு அவர் நினைச்ச எல்லா ஆசீர்வாதத்தையும் எல்லாத்தையும் அவர் நிறைவேற்றுவார் அந்தந்த காலங்கள் வரும் பொழுது. ஆனா நாம தான் பேதுரு மாதிரி முந்திரி கொட்டை உடனே கிடைக்கணும், சுடுதண்ணி ஊத்திட்டு தான் நிக்கிறது, எல்லாம் அப்படியே அது கிடைச்சிடணும். ஆனா ஆண்டவர் அதினதின் காலத்தில் அதினதின் காரியத்தை நேர்த்தியாய் செய்து முடித்து இருக்கிறார். அவருக்கு எல்லாமே தெரியும். உங்க ஒரு முடி எப்ப நிறைக்கணுங்கிறது கூட அவர் என்ன செஞ்சிருக்காரு, பாயிண்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு எந்த ஆசீர்வாதம் எந்த காலகட்டத்துல எப்போது கிடைக்க வேண்டும் என்பது எல்லாம் முன்குறிக்கப்பட்டிருக்கிறது. அதனால சொல்லுவேன், எப்பவுமே அவசரப்பட்டு வாங்கின ஆசீர்வாதம் அது நல்லதில்லை. கட்டாயப்படுத்தி புடுங்குற ஆசீர்வாதம் அது என்னைக்குமே அது ஆசீர்வாதம் என்று சொல்ல முடியாது. கடவுள் உங்க வாழ்க்கையில எந்தெந்த காலகட்டத்துல எந்தெந்த ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரோ அந்தந்த காலகட்டத்துல நீங்க காத்திருந்து அதை பெற்றுக்கொள்ளுங்க, காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்க. என்னைக்குமே அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை, ஒரு மரத்துல ஒரு கனி ஒரு காய் உருவாகுது, அவசரப்பட்டு அதை நீங்க பிஞ்சா இருக்கும்போதே புடுங்கணுமா?
காத்திருங்க கனியா மாறுற வரைக்கும். உங்க லைஃப்ல கடவுள் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் வர்ற வரைக்கும் காத்திருங்க. அதை ஏன் அவசரப்படுறீங்க? காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்க. இந்த காத்திருத்தல் இதுல எல்லாம் நிறைய விஷயங்கள் சத்தியங்கள் அடங்கி இருக்குது. நாம காத்திருப்போம் நிறைய விஷயங்கள்ல. சில விஷயங்களை ஆண்டு உடனே தந்துட்டு இருப்பாரு. தந்த ஆசீர்வாதத்தை சார் கோட்டை விட்டு வேற எங்கேயோ பார்த்துட்டு இருப்பான். ஸ்பாட்ல தேவன் ஆசீர்வாதத்தை வச்சிருப்பாரு, இவன் வேற எங்கேயோ பார்த்துட்டு இருப்பான். எங்கேயாவது வேற எங்கேயாவது ஆசீர்வாதம் இருக்காதா? எங்கேயாவது வேற எங்கேயாவது இருக்காதா? இப்ப நம்மளோட வீடு பாக்குறது தான் நான் பார்த்துட்டு இருந்தோம். நல்ல பிரேயருக்கு ஆராதிக்கிற மாதிரி சௌகரியமான ஒரு வீடு கிடைக்கணும் ஆண்டவரே, தடையில்லாதபடி ஒரு வீடு கிடைக்கணும் ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். நாம எதிர்பார்க்காத இடத்திலிருந்து வாலின்றியா வந்து நம்மளை நச்சாட்சி சொல்லி இவங்களுக்கு வீட்டை கொடுங்கன்னு சொல்லி அவங்களும் ஓ அப்படி ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாரான்னு நம்மளை பத்தி விசாரித்து நம்ம யூடியூப் சேனல் எல்லாம் பார்த்து அவர் நமக்கே கொடுக்கணும்னு பிரியப்பட்டு வச்சுட்டு இருக்கிறாரு. ஆனா நாம என்ன செஞ்சோம்னா எங்கெங்கேயோ தேடணும், இங்க தேடணும், அங்க தேடணும், ஊரை சுத்தணும், அங்க எட்டி பார்த்தோம், இங்க எட்டி பார்த்தோம், இது சௌகரியமா இருக்குமா, அது சௌகரியமா இருக்குமா. ஆண்டு சில நன்மைகளை பக்கத்திலே வச்சிருப்பாரு. நாம என்ன பண்ணிட்டு இருப்போம்? எங்கேயாவது அமெரிக்காவில பார்த்துட்டு இருப்போம், அங்க ஏதாவது இருந்து வராதா அப்படின்னு அங்க பார்த்துட்டு இருப்போம். சிலலாம் பாத்தீங்கன்னா சில வருஷத்துக்கு அப்புறம் ஆண்டுக்கு சில ஆசீர்வாதம் வச்சிருப்பாரு, அவன் இங்க தேடிட்டு இருப்பான், இது இருக்குமா, அது இருக்குமா, இதுவா இருக்குமா, அதுவா இருக்குமா. ஆண்டு வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கணும் வச்சிருந்திருப்பாரு. ஆனா நம்ம அது வரைக்கும் காத்திருக்க மனசு இல்லாம உடனடியே இங்க இது இதுவா இருக்குமா அதுவா இருக்குமோ தேடுறது உட்காந்துக்கிட்டு. இந்த தப்பு அநேக ஆவிக்குரிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த தவறுகள் நடக்கிறது. நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கென்று வைத்த ஆசீர்வாதத்தை நிச்சயம் உங்க வாழ்க்கை நிறைவேற்றுவார். சில விஷயங்கள் உங்க பக்கத்திலேயே இருக்கும், அது என்னன்னு கண்டுபிடிங்க. இல்லையா சில ஆசீர்வாதங்கள் ரொம்ப லாங் லைஃப் கடந்து போன பிறகுதான் அது கிடைக்கும். சில சுகத்தை உடனே தேவன் தருகிறார், சில ஆரோக்கியத்தை சில நாள் கடத்தி தேவன் தருகிறார். எல்லாவற்றுக்கும் தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், எல்லாத்துக்கும் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். நமக்கு அந்த நோக்கம் புரியாதனால சில விஷயங்கள் அவசரப்படுறோம், சில விஷயங்களை தேவையில்லாம காத்துக்கிட்டு இருப்போம். இப்ப பாருங்க, இஸ்ரவேல் மக்கள் அவங்க விசுவாசித்துக் கொண்டிருக்கிற மேசியா வந்துட்டாரு. ஆனா வந்த மேசியா விட்டுட்டு இன்னும் காத்துக்கிட்டு இருக்கான் அவன். மேசியா வந்து எப்ப ஆயிடுச்சு? 2000 வருஷம் முடிஞ்சே போச்சு. அவன் வந்து எங்க இருந்து ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்து காத்துக்கிட்டு இருக்கான். ஒரு மேசியா வருவார், ஒரு மேசியா வருவார், ஒரு மேசியா வருவார்னு காத்துக்கிட்டு இருக்கான். யாரு? யூதர்கள். அந்த மேசியாவுக்காண்டி காத்து கிடக்கிறான், எப்போதும் இந்த மேசியா வருவார் என்று. அந்த மேசியாவை ஜீவனை கொடுக்கிற அளவுக்கு அவன் விசுவாசம் வைத்திருக்கிறான். ஆனா மேசியா வந்துட்டாரு, கண்ணுக்கு முன்னால நின்ன மேசியாவை என்ன செய்யான்? சிலுவையில் அடிச்சு கொண்டு விட்டு இப்பயும் மேசியா வருவான் காத்துக்கிட்டு இருக்கிறான். நாம் அந்த மேசியா வந்துட்டார் விசுவாசி அவரை அவர்களால் ரட்சிக்கப்பட்டு மீட்படைந்து பரலோக பாக்கியசாலிகளாக தேவனுடைய புதல்வராக புதல்விகளாக மாற்றி இருக்கிறோம் நம்ம எல்லாம். ஆனா இன்னைக்கு அவன் வந்து யூதர்கள் என்ன செய்யறான்? எப்போது மேசியா இன்னும் புலம்பல் சுவர்ல போய் முட்டி முட்டி அழுகுறான். சாலமோன் கட்டின தேவாலயில இருக்கிற எச்சம் மிச்சம் என்னன்னா அந்த சுவர் மட்டும்தான். அந்த ஆலயத்தை மிச்சம் இடி தீக்கு இரையாக்கப்பட்டு எல்லாம் அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு அது எருசலேமில் இருக்குது. அந்த எருசலேமில் இருக்கிற சுவருக்கு பேரு இப்ப என்ன சுவர்?
புலம்பல் சுவர்னு வச்சிருக்கிறான். கரெக்டா ஒவ்வொரு ஞாயிறு ஆராதனையிலையும், அவங்க ஞாயிறு இல்ல அவங்க சனிக்கிழமை கூடுவாங்கன்னு நினைக்கிறேன், ஓய்வு நாள்லயோ அல்லது முக்கியமான பண்டிகையிலையும் போய் அந்த புலம்பல் சுவரில் நின்று மேசியாவே வாரும், மேசியாவே வாரும் இன்னைக்கு முட்டிக்கிட்டு இருக்கிறான். வந்த மேசியாவை கோட்டை விட்டுட்டு யோசிச்சு பாருங்க. இப்படி பல பேர் இருக்கிறாங்க. வந்த ஆசீர்வாதத்தை விட்டு விட்டு காத்து கொண்டிருக்கிற நபர்களும் இருக்கிறாங்க. சில ஆசீர்வாதங்களுக்காக காத்து கொண்டிருக்கணும், காத்துக்கிட்டு இருக்காம உடனே சுடுதண்ணிய காலில் ஊத்துன மாதிரி உடனே கிடைக்கணும்னு நினைக்கிற மக்களும் இன்னைக்கு இருக்கிறாங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க எப்படி இருக்கீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கென்று வைத்த ஆசீர்வாதத்தை அவர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏற்ற சமயத்திலே உங்க வாழ்க்கையில அந்த ஆசீர்வாதம் வந்து சேரும், அது தாமதிக்காது. அப்ப இந்த சத்தியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.